வண்டு ஒன்று தனது குழந்தைக்கு தினமும் பூக்களிலிருந்து தேனை எடுத்து வந்து உணவாக கொடுத்தது. அப்படி ஒரு முறை தனது குழந்தைக்கு ஒரு பூவிலிருந்து தேனை எடுத்து வந்து கொடுக்க, அதை உண்ட குட்டி வண்டு, நீங்கள் இதுவரை கொண்டு வந்த தேனிலேயே இந்த தேன்தான் மிகவும் சுவையாக இருக்கிறது. நாளை எனக்கு அதே தேன் எடுத்து வாருங்கள் என்றது. தாயும் மறுநாள் அந்த தேனை எடுக்க பூவை தேடி சென்றது. அங்கு அந்த மரத்தில் பூக்கள் எதுவும் இல்லை. அதை பார்த்த தாய் வண்டு தனது குழந்தைக்கு கேட்டதை கொடுக்க முடியாமல் போய்விடுமோ என்ற ஏக்கத்தில் அதே மாதிரியான பூவை தேடி அலைந்தது. காலை முதல் இரவு வரைக்கும் அலைந்தும் அந்த பூ கிடைக்கவே இல்லை. சரி, தன் குழந்தை பசியாக இருக்கும் என்று அருகில் இருந்த பூவிலிருந்து தேனை எடுத்து கொண்டு போய் கொடுத்தது. அம்மாவின் தோற்றத்தை பார்த்த உடனே குட்டி வண்டு புரிந்து கொண்டது, தனக்காக அம்மா அலைந்து மிகவும் சிரமப்பட்டு தேனை எடுத்து வந்திருக்கிறாள் என்று. தேனை அம்மா கொடுக்க சிறு வண்டு உண்டதும், இது நேற்று சாப்பிட்ட சுவை இல்லையே என்று அறிந்து கொண்டது. அம்மாவை அழைத்து, அம்மா, இந்த தேனின் சுவை நேற்றைய தேனை விட ருசியாக இருக்கிறது என்று அம்மாவின் உழைப்பை உயர்த்தி கூறியது. அம்மா தனது குழந்தையை இறுக அணைத்துக் கொண்டாள். உண்மையான அன்பு என்பது சுவையிலோ பொருளிலோ இல்லை, அதை தருபவரின் உழைப்பிலும் நேசத்திலுமே இருக்கிறது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.